பன்னிரெண்டாம் வகுப்பு கணிதம் chapter மூணு சமன்பாட்டியல் பயிற்சி மூணு புள்ளி ஆறில் வினாயன் ஒன்று. இந்த பல்லுறுப்புக்கோவை சமன்பாட்டின் அதிகபட்ச சாத்தியமான மிகையெண் மற்றும் குறையெண் மூலங்களின் எண்ணிக்கையை ஆராய்க. P of X equal to கணக்கில் கொடுத்துருக்க சமன்பாட்டை எழுதிப்போம். முதல் உறுப்போட குறி ப்ளஸ்ஸு, அடுத்தது மைனஸ், இதுக்கு ப்ளஸ், மைனஸ், ப்ளஸ்ஸு, எல்லாமே ப்ளஸ்ஸு தான். இதில் குறி மாற்றங்கள், அதாவது ப்ளஸ்லேருந்து மைனஸ், மைனஸ்லேருந்து ப்ளஸ்ஸு, அந்த மாதிரி எத்தனை வந்திருக்குன்னு பார்ப்போம். ப்ளஸ்லேருந்து மைனஸ் இது ஒன்று, மைனஸ்லேருந்து ப்ளஸ் இது ரெண்டு, ப்ளஸ்லேருந்து மைனஸ் மூணு, மைனஸ்லேருந்து ப்ளஸ் நாலு. ஒரே குறி வர்றதுனால அதை எடுத்துக்கக்கூடாது, மாறுபட்ட குறியை மட்டும்தான் எடுத்துக்கணும். மொத்தம் எத்தனை இருக்குன்னா நாலு. குறி மாற்றங்களின் எண்ணிக்கை எத்தனைன்னா நாலு. குறி மாற்றங்களின் எண்ணிக்கை நான்கு. தேர்ஃபோர் அதிகபட்ச மிகையெண் மூலங்களின் எண்ணிக்கை நாலு. பாசிட்டிவ் ரூட்ஸ் வந்து மொத்தம் எத்தனை இருக்குன்னா நாலு இருக்கு. கணக்கில் இருக்கிற பி ஆஃப் எக்ஸை பி ஆஃப் மைனஸ் எக்ஸ்ன்னு எடுத்துப்போம். எக்ஸுக்கு பதிலாக மைனஸ் எக்ஸ், இங்கே எக்ஸுக்கு பதிலாக மைனஸ் எக்ஸ் கொடுக்குறோம். ஒன்பது மைனஸ் எக்ஸ் பவர் ஒன்பது மைனஸ் எக்ஸ் பவர் எட்டு எக்ஸ் பவர் ஏழு மைனஸ் மூணு மைனஸ் எக்ஸ் பவர் ஆறு ப்ளஸ் ரெண்டு மைனஸ் எக்ஸ் பவர் அஞ்சு மைனஸ் எக்ஸு பவர் மூணு ப்ளஸ் ஏழு மைனஸ் எக்ஸு ஸ்கொயர் ப்ளஸ் ஏழு மைனஸ் எக்ஸ் ப்ளஸ் ரெண்டு. எக்ஸ் வர இடத்துல மைனஸ் எக்ஸ்ன்னு போடுறோம், அவ்வளோதான். இப்போ இங்கே மதிப்பு என்ன வருதுன்னு பார்ப்போம். அடுக்கு ஒத்தப்படையில் இருக்கிறதுனால மைனஸ் மைனஸ்ன்னே இருக்கும். அதனால் மைனஸ் ஒன்பது எக்ஸ் பவர் ஒன்பதுன்னு வரும். இங்கே இரட்டை எண் இருக்கிறதுனால மைனஸ் ப்ளஸ் ஆகிடும், மைனஸ் நாலு அப்படியே இருக்கும், எக்ஸோட அடுக்கில் எட்டு. அடுத்தது இது ஒத்தப்படையில் இருக்குது, அதனால் மைனஸுங்கிறது மைனஸ்னே இருக்கும், மைனஸ் நாலு எக்ஸ் பவர் ஏழு. இந்த இடத்துல இரட்டை எண்ணாக இருக்கிறதுனால இது ப்ளஸ் ஆகிடும், அதனால் மைனஸ் மூணு எக்ஸோட அடுக்கில் ஆறு. இங்கே ஒத்தப்படையில் இருக்கிறதுனால மைனஸ் அப்படியே தான் இருக்கும், மைனஸை வெளியில் எடுத்துட்டோம்னா மைனஸ் ரெண்டு எக்ஸ் பவர் அஞ்சு. இதில் ஒத்தப்படையாக இருக்கிறதுனால மைனஸ் அப்படியே தான் இருக்கும், மைனஸ் எக்ஸு கியூப். இரட்டை எண்கிறதுனால ப்ளஸ் ஆகிடும், ப்ளஸ் ஏழு எக்ஸ் ஸ்கொயர். ஒத்தப்படையில் இருக்கிறதுனால மைனஸ் வெளியில் வந்துடுது, மைனஸ் ஏழு எக்ஸ் ப்ளஸ் ரெண்டு. இதில் என்னென்ன குறி வந்திருக்குன்னு பார்ப்போம். மைனஸ் மைனஸ் மைனஸ், இதுவும் மைனஸ்ஸு, இந்த இடத்துல ப்ளஸ் இருக்குது, மைனஸ் ப்ளஸ். குறி மாற்றங்கள் பார்ப்போம். இதெல்லாம் மைனஸ் ஒரே குறியாக இருக்கிறதுனால இதெல்லாம் எடுத்துக்கக்கூடாது. ஆனால் இந்த இடத்துல தான் மைனஸுங்கிறது என்னவா மாறி இருக்குது, ப்ளஸ்ஸுன்னு ஆகிருக்கு. அதனால் இது ஒன்று. அப்புறம் ப்ளஸ்ஸுங்கிறது மைனஸுன்னு மாறி இருக்குது, இது ரெண்டு. மைனஸுங்கிறது ப்ளஸ்ஸுன்னு ஆகிருக்கு, இது மூணு. குறி மாற்றங்கள் மொத்தம் எத்தனை? மூணு. குறி மாற்றங்களின் எண்ணிக்கை ஈக்குவல் டு மூணு. இது எப்போ எக்ஸை வந்து மைனஸ் எக்ஸ்ன்னு மாற்றினதுக்கு அப்புறம். குறையெண் மூலங்களின் எண்ணிக்கை, அதிகபட்ச குறையெண் மூலங்களின் எண்ணிக்கை மூணு. அவ்வளோதான். வினாயன் இரண்டு. எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் அஞ்சு எக்ஸ் ப்ளஸ் ஆறு, எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் அஞ்சு எக்ஸ் ப்ளஸ் பதினாறு இரண்டு பல்லுறுப்புக்கோவைகளின் அதிகபட்ச சாத்தியமான மிகையெண் மற்றும் குறையெண் பூஜ்ஜியங்களின் எண்ணிக்கையை ஆராய்க. வளைவரைகளின் தோராய வரைபடம் வரைக. ரெண்டு சமன்பாடு கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து பி ஆஃப் எக்ஸ்ன்னு எடுத்துப்போம். P of x equal to x square minus அஞ்சு எக்ஸ் ப்ளஸ் ஆறு. இது ப்ளஸ்ஸு மைனஸு ப்ளஸ்ஸு. குறிமாற்றங்கள் என்னென்ன? இதுலேருந்து இது வரைக்கும் ஒன்று, இதுலேருந்து இது வரைக்கும் ஒன்று, ஒன்று ரெண்டு. குறிமாற்றங்களின் எண்ணிக்கை மொத்தம் ரெண்டு. குறிமாற்றங்களின் எண்ணிக்கை ரெண்டு. அதிகபட்ச மிகையெண் மூலங்களின் எண்ணிக்கை ரெண்டு. எக்ஸுக்கு பதிலாக minus x, P of minus x, minus எக்ஸோட ஸ்கொயர் மைனஸ் அஞ்சு இன்ட்டு மைனஸ் எக்ஸ் ப்ளஸ் ஆறு. என்ன வருது? மைனஸ் எக்ஸை ஸ்கொயர் பண்ணால் ப்ளஸ் எக்ஸ் ஸ்கொயர், மைனஸ் மைனஸும் ப்ளஸ்ஸு, ப்ளஸ் அஞ்சு எக்ஸ் ப்ளஸ் ஆறு, ப்ளஸ்ஸு இதுவும் ப்ளஸ்ஸு இதுவும் ப்ளஸ். குறிமாற்றங்கள் எத்தனை இருக்குன்னு பார்த்தா எதுவுமே இல்லை. குறிமாற்றங்களின் எண்ணிக்கை என்னென்னா சைபர். குறிமாற்றங்களின் எண்ணிக்கை ஜீரோ. அப்போ குறையெண் மூலங்களே கிடையாது. அதிகபட்ச குறையெண் மூலங்களின் எண்ணிக்கை ஜீரோ. சமன்பாடு y equal to x square minus அஞ்சு எக்ஸ் ப்ளஸ் ஆறு. P of x is equal to x square minus அஞ்சு எக்ஸ் ப்ளஸ் ஆறு, அதை தான் ஒய் ஈக்குவல் டுன்னு எழுதிக்கிறோம். ஒரு சின்ன அட்டவணை. இது எக்ஸு, இது ஒய். எக்ஸுக்கு பதிலாக மைனஸ் ஒன்று கொடுக்குறோம். எக்ஸுக்கு மைனஸ் ஒன்று கொடுத்தா மைனஸ் ஒன்றை ஸ்கொயர் பண்ணோம்னா ப்ளஸ் ஒன்று, இங்கே மைனஸ் ஒன்று கொடுத்தோம்னா ப்ளஸ் அஞ்சு, ஒன்று அஞ்சு ஆறு, ஆறு ஆறு பன்னெண்டு. இது ஒய். அடுத்தது எக்ஸுக்கு பதிலாக ஜீரோ. எக்ஸுக்கு ஜீரோ கொடுத்தா இதுவும் ஜீரோ இதுவும் ஜீரோ ஆகிடும். அதனால் ஒய்யோட மதிப்பு ஆறு. அடுத்தது எக்ஸுக்கு பதிலாக ஒன்று கொடுப்போம்.
எக்ஸுக்கு ஒன்றுன்னு கொடுத்தா ஒன்று மைனஸ் அஞ்சு ப்ளஸ் ஆறு, ஒன்று ஆறு ஏழு, ஏழில் அஞ்சு போயிடுச்சுன்னா மீதி ரெண்டு. ரெண்டு கொடுப்போம். ரெண்டு கொடுத்தோம்னா ரெண்டு ஸ்கொயர் நாலு, நாலு ஆறும் பத்து. இங்கே ரெண்டு கொடுத்தா ஐ ரெண்டு பத்து, ப்ளஸ் பத்து மைனஸ் பத்து, அதனால் சைபர். மூணு கொடுத்தோம்னா மூணு ஸ்கொயர் ஒன்பது, ஒன்பது ஆறும் பதினஞ்சு. இங்கே மூணு கொடுத்தோம்னா ஐ மூணு பதினஞ்சு, ப்ளஸ் பதினஞ்சு மைனஸ் பதினஞ்சு, இதுக்கும் ஜீரோ தான் வருது. புள்ளிகள் அப்படியே பிரதியிடுவோம். மைனஸ் ஒன்று, மைனஸ் ஒன்றுங்கிறது இந்த இடத்துல இருக்கும். பன்னெண்டு, ஒயில் பன்னெண்டு, அப்போ மைனஸ் ஒன்று பன்னெண்டு அப்படிங்கிறது இந்த இடம். ஜீரோ ஆறு, எக்ஸில் ஜீரோ ஒயில் ஆறு, ஒன்று எக்ஸில் ஒன்று ஒயில் ரெண்டு, எக்ஸில் ஒன்று ஒயில் ரெண்டு, எக்ஸில் ரெண்டு ஒயில் ஜீரோ, எக்ஸில் ரெண்டு ஒயில் ஜீரோ. அதே போல் எக்ஸில் மூணு ஒயில் ஜீரோ, எக்ஸில் மூணு ஒயில் ஜீரோ. இந்த பாயிண்ட் இதை அப்படியே சேர்த்தோம்னா இதுதான் நமக்கு தேவையான வரைபடம். ஒரு சமன்பாட்டுக்கு வரைபடம் வரைஞ்சிட்டோம். அடுத்தது இன்னொரு சமன்பாடு. இன்னொரு சமன்பாடு இருக்கு இல்லையா, எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் அஞ்சு எக்ஸ் ப்ளஸ் பதினாறு, ஜி ஆஃப் எக்ஸ்னு எடுத்துப்போம். எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் அஞ்சு எக்ஸ் ப்ளஸ் பதினாறு. இதில் இருக்கக்கூடிய குறி மாற்றங்கள் ப்ளஸ்ஸு மைனஸு ப்ளஸ்ஸு, இதுலேருந்து ஒன்று, அப்புறம் இதுலேருந்து ஒன்று, ரெண்டு, ப்ளஸ்லேருந்து மைனஸ் ஒன்று, மைனஸ்லேருந்து ப்ளஸ் வரைக்கும் ஒன்று, மொத்தம் இரண்டு குறிமாற்றங்கள் இருக்குது. குறிமாற்றங்களின் எண்ணிக்கை இரண்டு. குறிமாற்றங்களின் எண்ணிக்கை சீக்குவல் டு ரெண்டு. அடுத்தது எக்ஸுக்கு பதிலாக மைனஸ் எக்ஸ்னு கொடுக்குறோம். அப்போ என்ன வரும்? மைனஸ் எக்ஸோட ஸ்கொயர் அஞ்சு இன்ட்டு மைனஸ் எக்ஸ் ப்ளஸ் பதினாறு. அதாவது மைனஸ் எக்ஸை ஸ்கொயர் பண்ணுறப்ப ப்ளஸ் எக்ஸ் ஸ்கொயர், மைனஸும் மைனஸும் ப்ளஸ் அஞ்சு எக்ஸ் ப்ளஸ் பதினாறு. இப்போ என்னென்ன குறி வருது? ப்ளஸ்ஸு, இதுவும் ப்ளஸ்ஸு, இதுவும் ப்ளஸ். குறிமாற்றங்களின் எண்ணிக்கை எதுவுமே இல்லை, சைபர். இங்கே குறிமாற்றங்களின் எண்ணிக்கை ரெண்டு. அதனால் மிகையெண் மூலங்களின் எண்ணிக்கை எவ்வளோன்னா ரெண்டு. இது முதல்ல இருக்கிறதுக்கு. இப்போ ஜி ஆஃப் மைனஸ் எக்ஸ் கொடுக்கும்போது எல்லாமே ப்ளஸ் வர்றதுனால குறிமாற்றங்களின் எண்ணிக்கை என்னென்ன? சைபர். அதாவது குறை, குறையெண் மூலங்களின் எண்ணிக்கை என்னென்ன? ஜீரோ.
பாசிட்டிவ் ரூட்ஸ் வந்து ரெண்டு, நெகட்டிவ் ரூட்ஸு ஜீரோ. இப்போ இதுக்கு வரைபடம் வரையணும். அதுக்கு முதல்ல ஒரு அட்டவணை. Y equal to x square minus அஞ்சு எக்ஸ் ப்ளஸ் பதினாறு. முதல்ல என்ன செய்கிறோம்? எக்ஸுக்கு பதிலாக ஜீரோ கொடுப்போம். எக்ஸுக்கு ஜீரோ கொடுத்தா இதுவும் ஜீரோ இதுவும் ஜீரோ, மீதி என்ன இருக்கும்? ஒய்க்கு பதினாறு மட்டும் இருக்கும். அடுத்தது எக்ஸுக்கு பதிலாக ஒன்று கொடுப்போம். எக்ஸுக்கு ஒன்று கொடுத்தோம்னா ஒன்று மைனஸ் அஞ்சு ப்ளஸ் பதினாறு, ஒன்றும் பதினாறும் பதினேழு, பதினேழில் அஞ்சு போயிடுச்சுன்னா பன்னெண்டு. அடுத்தது ரெண்டு கொடுக்குறோம். எக்ஸுக்கு பதிலாக ரெண்டு கொடுத்தா ரெண்டு ரெண்டு நாலு, நாலும் பதினாறும் இருபது, ஐ ரெண்டு பத்து, இருபதில் பத்து போயிடுச்சுன்னா மீதம் ப்ளஸ் பத்து. அடுத்தது மூணு, எக்ஸுக்கு பதிலாக மூணு கொடுத்தா மூணு ஸ்கொயர் மூணு இன்ட்டு மூணு ஒன்பது, ஒன்பதும் பதினாறும் இருபத்தஞ்சி. இங்கே மூணு கொடுத்தோம்னா ஐ மூணு பதினஞ்சு, ப்ளஸ் இருபத்தஞ்சில் மைனஸ் பதினஞ்சு போயிடுச்சுன்னா மீதி பத்து. கடைசியாக நாலு கொடுப்போம். எக்ஸுக்கு பதிலாக நாலு கொடுத்தா நாலு ஸ்கொயர் நாலு இன்ட்டு நாலு பதினாறு, பதினாறும் பதினாறும் முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி ரெண்டு. இங்கே எக்ஸுக்கு பதிலாக நாலு கொடுத்தா ஐ நான்கு இருபது, மைனஸ் இருபது, முப்பத்தி ரெண்டில் மைனஸ் இருபது போயிட்டுனா மீதி பன்னெண்டு. இப்போ வரைபடம். எக்ஸுக்கு ஜீரோ, ஒய்க்கு பதினாறு. எக்ஸுக்கு ஜீரோ, ஜீரோங்கிறப்ப ஒய்ஹெச்சில் தான் குறிக்கணும். ஒய்யில் வந்து என்னென்னா பதினாறு இந்த இடம். அடுத்தது எக்ஸில் ஒன்று, ஒய்யில் பன்னெண்டு, எக்ஸில் ஒன்று ஒய்யில் பன்னெண்டு இந்த இடம். எக்ஸில் ரெண்டு ஒய்யில் பத்து, பத்து தோருக்கு ரெண்டு இங்கே இருக்குது. அடுத்தது எக்ஸில் மூணு ஒய்யில் பத்து, எக்ஸில் மூணு ஒய்யில் பத்து, எக்ஸில் நாலு ஒய்யில் பன்னெண்டு. வரைபடம் வரைகிறோம். எப்படி? இதை எல்லாத்தையும் சேர்த்தோம்னா அதுதான். இதுதான் நமக்கு தேவையான இரண்டாவது கணக்குக்கான விடை. அவ்வளோதான். வினாயன் மூணு, எக்ஸ் பவர் ஒம்பது மைனஸ் அஞ்சு எக்ஸ் பவர் அஞ்சு ப்ளஸ் நாலு எக்ஸ் பவர் நாலு ப்ளஸ் ரெண்டு எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ஒன்று ஈக்குவல் டு ஜீரோ. இதற்கு குறைந்தபட்சம் ஆறு மெய்யற்ற கலப்பெண் தீர்வுகள் உண்டு என நிறுவுக. ப்ரூவ் பண்ண சொல்லியிருக்காங்க. ஆறு கலப்பெண் மூலங்கள், மெய்யற்ற ஆறு மூலங்கள் இருக்குன்னு நிறுவ சொல்லியிருக்காங்க. முதல்ல கணக்கில் கொடுத்துருக்கிறத பி ஆஃப் எக்ஸ்ன்னு எடுத்து எழுதிப்போம். இந்த சமன்பாட்டை பி ஆஃப் எக்ஸ்ன்னு எடுத்து எழுதி பி ஆஃப் எக்ஸ்ன்னு எடுத்து எழுதிக்கிட்டோம். இதில் இருக்கக்கூடிய குறிகள் ப்ளஸ் மைனஸை மட்டும் மென்ஷன் பண்ணுவோம். Plus minus plus plus plus.
இந்த ப்ளஸ்லேருந்து மைனஸ் வரைக்கும் வந்தால் ஒரு குறி மாற்றம். அடுத்து இந்த மைனஸ்லேருந்து ப்ளஸ் வரைக்கும் வந்ததுன்னா அது ஒரு குறி மாற்றம். இதுக்கப்புறம் எல்லாமே ஒரே குறியாக இருக்கிறதுனால அது குறிக்க வேண்டாம். அப்போ குறி மாற்றங்களின் எண்ணிக்கை எத்தனைன்னா இரண்டு. குறி மாற்றங்களின் எண்ணிக்கை இரண்டு. அதிகபட்ச மிகையெண் மூலங்கள் மொத்தம் எத்தனை இருக்கும் அப்படின்னா அதுவும் வந்து ரெண்டு தான். அதிகபட்ச மிகையெண் மூலங்களின் எண்ணிக்கை is equal to ரெண்டு. அதே பி ஆஃப் எக்ஸுங்கிறத பி ஆஃப் மைனஸ் எக்ஸ்ன்னு எடுத்துக்கும். பி ஆஃப் மைனஸ் எக்ஸ்னா எக்ஸ் வர இடத்துல minus x, minus x power ஒம்பது மைனஸ் எக்ஸ் பவர் அஞ்சு நாலு x power minus x power நாலு ப்ளஸ் ரெண்டு x power minus x square plus ஒன்று. ஒத்தப்படையில் இருக்கிறதுனால மைனஸ் அப்படியே தான் இருக்கும், எக்ஸ் பவர் ஒன்பது. இது ஒத்தப்படையில் வர்றதுனால மைனஸ் அப்படியே தான் இருக்கும். இந்த மைனஸும் இந்த மைனஸும் சேர்ந்து ப்ளஸ் ஆகிடும், அஞ்சு எக்ஸ் பவர் அஞ்சு. இது இரட்டை எண்கிறதுனால மைனஸ் வந்து ப்ளஸ் ஆகிடும், நாலு எக்ஸ் பவர் நாலு. இரட்டை எண்கிறதுனால ப்ளஸ் ஆகிடும், ரெண்டு எக்ஸு ஸ்கொயர் ப்ளஸ் ஒன். குறி மாற்றங்கள் என்னென்னு பார்ப்போம். Minus plus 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 plus. குறி மாற்றங்கள்னு பார்த்தோம்னா மைனஸ்லேருந்து ப்ளஸ் வரைக்கும் இது ஒன்று தான் இருக்குது, இதுக்கப்புறம் இல்லை. குறி மாற்றங்களின் எண்ணிக்கை என்னென்ன? மொத்தம் ஒன்று. குறி மாற்றங்களின் எண்ணிக்கை ஒன்று. தேர்ஃபோர் அதிகபட்ச குறையெண் மூலங்களின் எண்ணிக்கை என்னென்னா ஒன்று. ப்ளஸ்ஸில் இருக்கும்போது இரண்டு தீர்வுகள், இரண்டு மூலங்கள், மைனஸில் ஒரு மூலம், மொத்தம் மூணு மூலம் இருக்குது. ஆனால் கணக்கு வந்து என்னன்னு இருக்குது? எக்ஸ் பவர் ஒன்பது. அப்போ எக்ஸுக்கு ஒன்பது தீர்வுகள் உண்டு. ஒம்பது தீர்வில் ரெண்டு தீர்வு ப்ளஸ்ஸு, ஒரு தீர்வு மைனஸு. அப்படின்னா மீதி இருக்கிற ஆறு தீர்வுகளும் என்னவாக இருக்கணும் அப்படின்னா ப்ளஸ்ஸும் கிடையாது மைனஸும் கிடையாது. அப்போ கற்பனையாக தான் இருக்கணும். தேர்ஃபோர் மீதமுள்ள ஆறு தீர்வுகளும் மெய்யற்ற கலப்பெண் தீர்வுகள் ஆகும். நிறுவப்பட்டது. அவ்வளோதான். வினாயன் நாலு. பல்லுறுப்பு கோவை சமன்பாட்டின் மிகையெண் மற்றும் குறையெண் மூலங்களின் எண்ணிக்கையை கண்டுபிடிக்கணும். ப்ளஸ் ரூட் எத்தனை இருக்குது, மைனஸ் ரூட் எத்தனை இருக்குன்னு கண்டுபிடிக்கணும். கணக்கில் கொடுத்துருக்க சமன்பாட்டை பி ஆஃப் எக்ஸ்ன்னு எடுத்து எழுதிப்போம். குறி ப்ளஸ்ஸு மைனஸு மைனஸ். குறி மாற்றம் என்ன? ப்ளஸ்லேருந்து மைனஸ் வரைக்கும் ஒன்று, மைனஸ் டூ மைனஸ் கிடையாது. அப்போ குறி மாற்றங்களின் எண்ணிக்கை ஒன்று. குறி மாற்றங்களின் எண்ணிக்கை ஒன்று. மிகையெண் மூலங்களின் எண்ணிக்கை ஒன்று.
மிகையெண் மூலங்களின் எண்ணிக்கை ஒன்று. எக்ஸுக்கு பதிலாக அடுத்தது மைனஸ் எக்ஸ்ன்னு கொடுக்குறோம். P of minus x equal to இங்கே இருக்கிற எக்ஸ் எல்லாம் மைனஸ் எக்ஸ்ன்னு மாற்றோம். மைனஸ் எக்ஸோட அடுக்கில் ஒன்பது, மைனஸ் எக்ஸோட அடுக்கில் எட்டு, மைனஸ் எக்ஸோட அடுக்கில் ஏழு. அடுக்கு ஒத்தப்படையில் இருக்கிறதுனால மைனஸ் அப்படியே தான் இருக்கும். மைனஸ் எக்ஸ் பவர் ஒம்பது, இரட்டை எண்கிறதுனால மைனஸு ப்ளஸ் ஆகிடும். மைனஸ் அஞ்சு எக்ஸ் பவர் எட்டு, மைனஸும் மைனஸும் ப்ளஸ் ஆகிடும், பதினாலு எக்ஸ். இது மைனஸ், இது மைனஸ், இது ப்ளஸ். குறிமாற்றம்னு பார்க்கும்போது மைனஸ் மைனஸ் வரக்கூடாது. இந்த மைனஸ்லேருந்து ப்ளஸ்ஸாக இருக்குல்ல, அதை மட்டும்தான் பார்க்கணும். எத்தனை இருக்குன்னா ஒன்று தான் இருக்குது. குறிமாற்றங்களின் எண்ணிக்கை ஒன்று. குறிமாற்றங்களின் எண்ணிக்கை ஒன்று. அதிகபட்ச குறையெண் மூலங்களின் எண்ணிக்கை ஒன்று. ப்ளஸ் ரூட்டு ஒன்று இருக்குது, மைனஸ் ரூட்டு ஒன்று இருக்குது, அவ்வளோதான். வினாயன் அஞ்சு. எக்ஸ் பவர் ஒன்பது, ஒன்பது எக்ஸ் பவர் ஏழு, ஏழு எக்ஸ் பவர் அஞ்சு, அஞ்சு எக்ஸ் கியூப் ப்ளஸ் மூணு எக்ஸ் என்ற பல்லுறுப்புக்கோவையின் மெய்யெண் மெய்யற்ற கலப்பெண் பூஜ்ஜியமாக்கிகளின் துல்லியமான எண்ணிக்கையை காண்க. கொடுத்துருக்கிறத முதல்ல பி ஆஃப் எக்ஸ்ன்னு எடுத்து எழுதிப்போம். இதில் இருக்கக்கூடிய உறுப்புகளின் குறி ப்ளஸ்ஸு எல்லாமே ப்ளஸ்ஸாக தான் இருக்குது. அதனால் குறிமாற்றங்களே கிடையாது. அதிகபட்ச மிகை எண் மூலங்களின் எண்ணிக்கை எவ்வளோன்னா சைபர். அடுத்தது பி ஆஃப் மைனஸ் எக்ஸ். கணக்கில் இருக்கிற எக்ஸுக்கு பதிலாக மைனஸ் எக்ஸ்ன்னு மாற்ற போகிறோம். மைனஸ் எக்ஸோட அடுக்கில் ஒன்பது, மைனஸ் எக்ஸோட அடுக்கில் ஏழு, மைனஸ் எக்ஸோட அடுக்கில் அஞ்சு, மைனஸ் எக்ஸோட அடுக்கில் மூணு, மைனஸ் எக்ஸ். எக்ஸ் வர இடத்துலலாம் மைனஸ்ன்னு மாற்றிக்கிறோம். அடுக்கு ஒத்தப்படையில் இருக்கிறதுனால மைனஸ் அப்படியே தான் இருக்கும். ஒத்தப்படையில் இருக்கிறதுனால மைனஸ் அப்படியே தான் இருக்கும். இங்கேயும் அதே தான். இங்கேயும் ஒற்றையங்கிறதுனால மைனஸ் அப்படியே தான் இருக்கும். இது மைனஸ் மூணு x. Minus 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 minus. குறிமாற்றங்கள் எதுவுமே இல்லை. குறிமாற்றங்களின் எண்ணிக்கை குறிமாற்றங்களின் எண்ணிக்கை ஜீரோ. அதிகபட்ச குறையெண் மூலங்களின் எண்ணிக்கை என்னென்னா சைபர் தான். ப்ளஸ் ரூட்டும் கிடையாது, மைனஸ் ரூட்டும் கிடையாது. ஆனால் மொத்தம் எத்தனை ரூட் இருக்குன்னா ஒன்பது ரூட் இருக்குது. எக்ஸுக்கு ஒன்பது மதிப்பு இருக்குது. அதில் plus root zero, minus root zero, மொத்தம் ஒன்பது இருக்குது இல்லையா? பி ஆஃப் எக்ஸ் is ஈக்குவல்டுன்னு ஒரு சமன்பாடு கொடுத்துருக்காங்களே, P of x is equal to இதில் ப்ளஸ் ரூட்டு கிடையாது, மைனஸ் ரூட்டும் கிடையாது. ப்ளஸ் நம்பர்லேயும் ரூட்டு கிடையாது, மைனஸ் நம்பர்லேயும் ரூட்டு கிடையாது. ஆனால் எக்ஸுக்கு பதிலாக சைபர் கொடுத்தோம்னா இங்கே இருக்கிற எக்ஸ் எல்லாம் ஜீரோ ஆகிடும். அப்போ மொத்தத்தில் இதோட மதிப்பு என்ன ஆகும்னா ஜீரோ ஆகிடும். எப்போ எக்ஸுக்கு பதிலாக ஜீரோன்னு கொடுத்தா மேலும் x is equal to zero எனில் P of x is equal to ஜீரோன்னு வருது. அப்படின்னா என்ன அர்த்தம்னா ஜீரோங்கிறது ஒரு காரணி. மெய்யெண் மூலங்களின் எண்ணிக்கை மொத்தம் இருக்கிறதுல ப்ளஸ் ரூட்டும் கிடையாது, ப்ளஸ் நம்பர்லேயும் ரூட்டு கிடையாது, மைனஸ் நம்பர்லேயும் ரூட்டு கிடையாது. ஆனால் ஜீரோங்கிறது ஒரு காரணி. அதனால் மெய்யெண் மூலங்களின் எண்ணிக்கை என்னென்னா ஒன்று. அந்த ஒன்றுங்கிறது என்னென்னா இந்த ஜீரோவை தான் சொல்கிறோம். ஏன்னா ஜீரோன்னு கொடுக்குறப்ப மதிப்பு ஜீரோ வருது, அதனால் ஜீரோங்கிறது ஒரு காரணி. மெய்யெண் மூலங்களின் எண்ணிக்கை ஒன்று. மீதி எத்தனை இருக்குது? மொத்தம் ஒன்பது காரணி இருக்குது இல்லையா? ஒம்போதில் ஒன்று வந்து மெய்யெண், மீதி இருக்கிற எட்டும் என்னென்னா கலப்பெண் மூலங்கள். அவ்வளோதான்.